சனி குரு பகவான் பெயர்ச்சி ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு நிகழப்போகிறது. இந்த நான்கு ராசிகளுக்கு கோடீஸ்வரர் யோகம் உண்டாகப் போகிறது என்று ஜோதிடர்கள் கணித்து இருக்கிறார்கள். இனி இந்த ராசிகளின் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதில் உங்களுடைய ராசியும் இருந்தால் முருகன் ஆராதனை சேனலை கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இனி அமர்க்களமாக இருக்கும் கட்டாயம். மிதுன ராசியில் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி, சனியின் நேரடி சஞ்சாரத்தின் காரணத்தால் பல மாற்றங்கள் இனி உங்கள் வாழ்வில் பார்ப்பீர்கள். வர இருக்கும் நாட்களில் நிதி நிலைமை சீராகி எதிர்பாராத அளவு பொருளாதாரம் வலுப்படும். பல கடன் தொல்லை முடிவுக்கு வரும் நேரம் இது. ரிஷப ராசியை பொறுத்தவரை வியாபாரத்தில் மிகவும் சாதகமான நேரமாகும். மகர ராசியில் தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் காலம். உங்கள் வாழ்வில் நிலவி வந்த பண கஷ்டங்கள் தீரும். உங்களின் அனைத்து புது முயற்சிகளிலும் அதிர்ஷ்டம் துணை நிற்கும். மீனம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளுக்கு இந்த அரிய வகை கிரகண சேர்க்கையால் புதிய வாகனம் அல்லது சொத்துகள் வாங்க வாய்ப்பு.